மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து noodles எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம noodles, carrot, beans எல்லாத்தையும் பொடி பொடியாக அரிஞ்சு இருபது நிமிஷம் வேக வைக்கணும். வெந்துடுச்சு. இப்போ வடிகட்டிட்டு அடுப்பில் வாணலை வைத்து எண்ணெயை ஊற்றி வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வதக்கணும். அடுத்தது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி. இது வந்து அஞ்சு பேருக்கு செய்கிறேன் இதை noodles, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணணும். அடுத்தது ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டு நீளமாக அரிஞ்சு அதையும் வதக்கணும். அடுத்தது கருவேப்பிலை ஒரு ஈர்க்கு. அடுத்தது கடைகளில் noodles மசாலான்னு விற்கும், அதை வாங்கி அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி இருக்கிற நூடுல்ஸை அதில் கொட்டணும். அடுத்தது தேவையான அளவு உப்பு அதை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இப்போ noodles ready ஆயிடுச்சு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.